எல்லோருக்கும் வணக்கம். பக்தனுக்காக எதையும் செய்யும் விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். உத்தரப்பிரதேசத்தில் அவந்தி நகர் இருந்தது. அந்த நகரில் சேனா என்னும் நாவிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். நாவிதர் என்றால் முடியை திருத்துபவர் மற்றும் ஷவரம் செய்பவர். அவருடைய தொழிலை மிகவும் நேர்த்தியாக செய்பவர். அதனால் அவரை அரண்மனை நாவிதராக அரசர் நியமித்தார். சேனா விட்டலன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். பகவானை நினைத்து தியானத்தில் இறங்கினால் அவருக்கு நேரம் போவதே தெரியாது. ஒரு நாள் அரசர் அவசர அலுவல் காரணமாக நேரத்தோடு புறப்பட வேண்டியிருந்தது. அதனால் காவலாளிகளை அழைத்தார். போய் சீக்கிரம் சேனாவை அழைத்து வாருங்கள், சவரம் செய்ய வேண்டும் என்று கூறினார். ஆள் அனுப்பப்பட்டது. சேனா வீட்டிற்கு போனபோது அங்கே அவர் விட்டலனை நினைத்து பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். அப்போது காவலாளிகள் சொன்னார்கள், சீக்கிரம் கிளம்புங்கள், மன்னர் அழைக்கிறார் என்று கூறினார்கள். ஆனால் சேனாவின் காதில் அது ஏறவே இல்லை. விட்டலனின் திருக்காட்சியை கண்டுகளித்துக் கொண்டிருந்த சேனாவின் காதுகளில் காவலர் அழைத்ததோ அவர்கள் நின்றதோ அவருக்கு தெரியவே இல்லை. காவலர்கள் திரும்பி சென்றார்கள். மன்னரிடம் சொன்னார்கள், நாங்கள் அழைத்தோம், சேனா வரவே இல்லை என்று சொன்னார்கள். அரசருக்கு கோபம் தலைக்கேறியது. உடனே அவனை துண்டு துண்டாக வெட்டி கடலில் போடுங்கள் என்று ஆணையிட்டார். பக்தனுக்கு துன்பம் வந்தால் இறைவன் தாங்குவாரா என்ன? அதே நிமிடம் எங்கும் நிரம்பியிருக்கும் பரம்பொருளான பகவான் விட்டலன் சேனாவாக உருவெடுத்து அடபமும், அதாவது நாவிதரின் பையும் சவரக்கத்தியும் தாங்கி அரசன் முன் வந்து நின்றார். அந்த திரு உருவை கண்டதும் அரசர் மனதில் எல்லையற்ற அமைதி நிரம்பியது. அப்போது அவர் சொன்னார், தாமதத்திற்கு மன்னியுங்கள், உங்கள் நலனுக்காக ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருந்தேன், அதை பாதியில் நிறுத்த மனம் வரவில்லை என்று சொல்லி பேசிக்கொண்டே அரசர் தலையில் தைலத்தை தேய்த்தார் பகவான். எதிரே இருந்த நீர் நிரம்பிய கிண்ணத்தில் போலி சேனாவின் திருவுருவம் தெரிந்தது. அந்த அற்புத காட்சியை பார்த்த மன்னர் மெய் மறந்து விட்டார். சவரம் செய்தது கூட அவருக்கு தெரியவே இல்லை. சேனாவிற்கு 2 காசுகளை கொடுத்து அனுப்பினார். அப்போது பணிமக்கள் சொன்னார்கள், அரசே, குளித்துவிட்டு வாருங்கள், கிளம்ப நேரமாகிறது என்று சொன்னார்கள். இங்கே என்ன ஆகிறது என்றால், பூஜையை முடித்துவிட்டு சேனா வெளியே வந்தார். அப்போது அண்டை வீட்டார் சொன்னார்கள், மன்னரின் காவலர்கள் இங்கே வந்தார்கள், உன்னை உடனே கூப்பிட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்போது சேனா பயந்து நடுங்கியபடி அரண்மனைக்கு ஓடினார். குளித்துவிட்டு பூஜை செய்ய சென்ற மன்னருக்கு ஏதோ சேனாவின் திருவுருவமே மனதில் தோன்றியது. தெய்வத்தின் உருவில் கூட கிட்டாத அமைதி சேனாவின் தரிசனத்தில் கிட்டியதாக அவருக்கு தோன்றிக் கொண்டே இருந்தது.
வெளியே வந்தார் மன்னர். அப்போது பயந்து நடுங்கியபடி சேனா அங்கு நின்று கொண்டிருந்தார். பிரபுவே, காலையில் கண்ட திருக்காட்சியை மீண்டும் காட்ட வேண்டும் என்று கூறி அவர் மரம் போல் அவர் காலில் விழுந்தார் அரசர். அப்போது இது என்ன கூத்து என்று புரியாமல் மந்திரிகளும் சேனாவும் தளபதிகளும் அதிர்ந்து நின்றார்கள். தான் காலையில் அங்கே வரவே இல்லையே என்று விளக்கினார் சேனா. அப்போது யார் வந்தது என்று குழம்பினார் மன்னர். கோவில் அர்ச்சகர் அந்த சமயம் பார்த்து ஓடி வந்தார். ஓடி வந்த அர்ச்சகர் மன்னரிடம் சொன்னார், மன்னா, பாண்டுரங்கன் விக்கிரகம் முன்பு அடைப்பமும் 2 பொற்காசுகளும் சவரக்கத்தியும் இருக்கிறது. பூட்டியிருந்த கோவிலில் அது எப்படி வந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்றும் சொன்னார். அதை கேட்டதும் அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லோருக்கும் புரிந்துவிட்டது, சேனாவாக வந்தது பாண்டுரங்கனே, பாண்டுரங்கன் லீலையே என்று நினைத்து அனைவரும் அவரை வணங்கினார்கள். அப்போது சேனா, பாண்டுரங்கா, பக்தனுக்காக சவரமும் செய்தாயோ என்று கூறி அவருடைய கண்களில் நீர் வடிந்தது. அப்போது மன்னர் சேனாவின் பாதத்தில் விழுந்தார். அவரை தனது குருவாக ஏற்று அரசவையில் அமர வைத்தார். அதன் பிறகு அவந்தி நகரில் பாண்டுரங்கனின் பஜனை பாடல்களே ஒலித்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? சேனாவைப் போல் உண்மையான பக்தி செலுத்தி பாண்டுரங்கனை தினமும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.